வாயில உள்ள எச்சில் வெளியில வந்து, வாயில உள்ள எச்சிலாம் வந்துருச்சுடா.
ஸ்ரீபுரம். இன்னைக்கு ஸ்ரீபுரத்தில் வந்து அம்மாவோட 50வது ஜெயந்தி விழா.
முருகனை தரிசிச்சுட்டு ஐயாவுடைய அருளால இன்னைக்கு அன்னதானம் சிறப்பா இருந்துச்சு. சாப்பிட்டு வந்துட்டு அம்மா சூப்பரா எங்களை கூட்டு வந்ததுக்கு அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்க அம்மா இல்லாம நாங்க இல்ல. அதாவது இந்த இடத்துக்குலாம் நாங்கெல்லாம் வந்ததே கிடையாது.
சிங்கங்களே, போருக்கு தயாராகுங்கள். சொல்லுங்கள், வெற்றிவேல் வெற்றிவேல் கொட்டட்டும் கொட்டு. எல்லாம் ஜாலியாக கிளம்பிட்டீங்க போல. ஒன்றும் இல்லை, மொதல்ல போகுதே ஒரு கண்ணாடிக்காரம்மா. என்னடா சூர்யா எந்திரிச்சாங்களா தூங்கி? அதான் அந்த தூங்கு முஞ்ச போக்குறதுலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா சூர்யா, என்ன உன் உறவுகள்லாம் கிளம்பிருச்சு? அப்படியே லைட்டாக போய் தேனி வரைக்கும் ட்ராப் பண்ணிட்டு வர்றது இடம் இல்லையா? அதுக்காக தான் போகாம இருக்கியா?
சொல்லிட்டு போறியா?
ஆ. போகிறபோது டாட்டான்னு சொல்லி அதை தானே எதிர்பார்க்குறீங்க. விட்றா பெருமாள், அழுகாத அழுகாத பெருமாள்.
அவங்களே அழுகாத விட்டா போதுன்றுவாங்க. என்னடா பெருமாள், எங்களை
உங்கள் டார்ச்சர்லாம் உங்கள் தொல்லையெல்லாம் தாங்காமல் நாங்கள் ஊருக்கு
முதல்ல நிம்மதி எங்களை தூங்க விடுங்கடா அப்படின்னு.
சந்தோஷமாக ஆனந்தமாக போயிட்டு வாங்கம்மா. அடுத்தடுத்து எப்போ வாரதுன்னு வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு வாங்கம்மா. அடுத்து தைப்பொங்கல் இருக்குது, மாசி இருக்குது.
எல்லாரும் தைப்பொங்கலுக்கு வர்றதுக்கு ரெடி ஆகிட்டு வாங்க.
ஆமாம், அடுத்து சித்திரை 1 அம்மாவோட பிறந்த நாள் இருக்குது.
தை அமாவாசை இருக்கு அன்னதானம்.
ஆ, அதெல்லாம் இருக்குப்பா. நாங்கள் என்ன பக்கத்துலையா இருக்கோம்? என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க.
சரி, அம்மாட்ட சொல்லிடுறேன்.
ஆட்டுமா, don't worry, be happy. என்ன நித்திஸ்ரீ, சிறப்புரையா ஏதாவது ஆட்டுறியா?
போயிட்டு வரேனே. சிறப்புரையெல்லாம் இல்லை.
ஆ
சிறப்பா போகணும்னே வீட்டுக்கு.
ஆ அப்படியா?
பாய்.
சரி, 4 நாள் எங்களோட இருந்திருக்கீங்க.
ஆமா,
ம்.
4 நாள் 12 நாள் சொல்றா யாரு
ஆ
நாங்கள் எல்லாம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு வந்துட்டோம்ல, அதனால 4 நாள்
அடைச்சிக்கிறீங்க. அதனால ஒரு
ஆ
ஆயிடுச்சு.
நாள் தானே
1 2 ஒழுங்கா தெரியாது, ஒழுங்கா படித்தா தானே ஞாபகம் இருக்க போகுது.
ஆ
சரி, எப்போ வீடியோ கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைப்பா.
இருமா, ஏதாச்சும் ஒரு புனிதமான வார்த்தைகள் ஒரு ஆ
வரும்.
இனி வரும் காலங்களில் இது மாதிரி நல்ல வாய்ப்புகள் கிடச்சி வந்து அம்மாவை பார்த்துட்டு 11 போட முடிஞ்சவங்க 11, 12 நாள் இருக்கிறவங்க 12 நாளுக்கு இருந்து
ஆ ம் ம்
ஒரு 15 நாளைக்கு கூட இருந்து
போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சா ஆமாம் நல்லாயிருக்கும்.
ம்.
அவ்வளோதான். வேற
இப்போ சொல்லுமா, என்னென்ன பார்த்தீங்க, என்னென்ன அனுபவிச்சிங்க, எப்படி பயணங்கள்லாம் இந்த இத்தனை நாளும் கடந்து ஒரு நாளும் போச்சு? அந்த
போனதே தெரியல இல்லக்கா, 12 நாள் போனதே இல்லை.
இன்னமும் ஆலமரம் தானாடா.
இங்கிட்டு வாங்கப்பா.
அவங்கள தானே முக்கியமா எடுக்கணும்.
நாங்கள் வழி அனுப்புகிறோம், அப்புறம் நாங்கள் வழியில போவோம்.
ஆ
அப்புறம் அவங்க சொல்லுவாங்க.
ஆ
பார்த்த எல்லா திருத்தலங்களுமே இது வரைக்கும் பார்க்காத இடங்களெல்லாம் பார்க்குறதுக்கான பாக்கியமாக எங்களுக்கு இருந்தது.
ம்.
ஒரு மறுப்ப வண்டி எடு.
இந்த பக்கம் போங்க. ஆ, அப்படியே நீங்கள் முன்னுக்கு.
அதனால்
ம்
அதில் எல்லாமே அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம்
நல்ல அனுபவங்கள்
வாய் இருந்தாலும் அழுகுற வண்டியில்
ம்
எல்லாம் சாதாரண விஷயங்கள் கிடையாதுண்ணே.
ம்.
நம்ம போன கோவில்கள் எல்லாமே, ஏன்னா நான் போகாத இடம்ன்றதுனால எல்லாமே எனக்கு பெருசாக தான் இருந்துச்சு. எல்லாரும் அந்த கோவில்களுக்கெல்லாம் ஏற்கனவே போயிருப்பாங்களா இருக்கும், நான் போனதில்லை.
போனதில்லை.
அதனால் எனக்கு எல்லாமே புதுசாகவும் இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கேன்றது மட்டும்தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
ஆம்.
சிறப்பான அனுபவங்கள்.
எனக்கு கொஞ்சோண்டு இடம் இல்லை, இங்கே உட்காரவா அங்கே உட்காரவான்னு கேட்குறதெல்லாம் ஒரு நல்ல ஒரு இதுதான் என்னை பொறுத்தளவில். ஒரு ஆட்டம் ஆடவே தெரிலனாலும் ஆடுறதுக்கு ஒரு முயற்சியாவது பண்ணணும் இல்லையா? பாடவே தெரிலனாலும் ரெண்டு வார்த்தை பாடணும் இல்லையா? என்ன அந்த மாதிரி இதுதானே சந்தோஷம். வேறு என்னென்ன இருக்குது? காசு பணம் கோடி கோடியாக நெகோடு என்கிட்ட அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது நான் பெரிய ஆள் அப்படின்றதுக்கெலாம் வேலையே கிடையாது. நான்ற ஆணவம் இருக்கிற இடத்துல ஒன்றுமே இருக்காது. வேணும்னா அவங்க காசையும் பணத்தையுமே கட்டி வச்சுருப்பாங்களா இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான சந்தோஷங்கள் எங்கே கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்கிறணும். முடிஞ்சால் நம்மளும் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுதான் விஷயமே. இது காசுலாம் கொடுத்து வாங்க முடியாதுப்பா. மனசு வந்து நல்லா இருந்து செயல்படணும், அப்போனா தான் பெற முடியும். ஆமாம், அந்த உணர்வுகள் நல்லா இருந்தால் தான் ஒருமிச்சு அது பயணம் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும். எல்லா நேரமும் இது கிடைக்காது. ஆமாம், இதில் நீ சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. வேலூர் பொற்கோவில்லாம் போனதெல்லாம் சான்ஸே இல்லை. ஆமாம், அம்மாவுடைய பேரருளால் அம்மா எவ்வளவோ நமக்காக முயற்சி பண்ணி அந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து, ஆனால் நினச்சிக்கிட்டே இருந்தோம். கும்பாபிஷேகத்துலேருந்தே நினச்சிட்டு இருந்தேன் போகணும் போகணும் போகணும். அது இன்னைக்கு பலிதமானது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், தனியாலாம் நாங்கள் அங்கே போகிறோம் அங்கே போகிறோன்றது வந்து அவ்வளவு நல்லா இருக்குமான்றது எனக்கு தெரியல. இத்தனை பேரோட ஒரு 30 பேரோட போகிறது, அந்த இறை அருளை பெற்றுக்கிறதுலாம் வந்து பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஆமாம், எந்த கோவிலையுமே குறை ஒன்றுமே சொல்ல முடியாது. எல்லா ஆலயம் திருத்தணியாக இருக்கட்டும், முருகனை பார்த்ததெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஆமாம், சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. இன்னும் பல ஆலயங்கள் போகணும், அம்மா கூட பயணப்படணும். ஏன்னா இத்தனை ஆண்டுகள் எங்கேயுமே போகாமல் இருந்துட்டு அம்மா மூலியமாக தான் நான்லாம் போயிருக்கேன். அதனால் அம்மாவுக்கு தான் பெரிய பெரிய நன்றி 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 நன்றிகள் பல ஆயுள் உள்ள வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமாம், நான் அப்படித்தான் ஒப்பு கொடுத்துருக்கேன். கடைசி வரைக்கும் அந்த எண்ணம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், அதில் மாற்றங்கள் இல்லை. அப்படி ஊருக்கு
என்ன?
இத்தனை நாள் இங்கே நாகபுர உறவுகளோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தோம்.
கிளம்பி போகிறதுக்கே
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ட்ரிப் வந்துட்டு. எனக்குமே இந்த மாதிரி தான் சின்ன வயசுலேருந்து வெளியெலாம் எங்கேயும் போனதில்லை. ஆசை நிறைய இடங்களுக்குலாம் போகணும் அப்படின்ட்டு, அதுக்கான வாய்ப்பு கிடைச்சதில்ல. அம்மா மூலியமாக இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த நாட்கள். கஷ்டமாக இருக்குது இங்கேருந்து போகிறதுக்கு, இருந்தாலும் போய் ஆக வேண்டிய சூழ்நிலை. திருப்பி சீக்கிரம் அம்மா எப்போ கூப்பிட்றாங்களோ ஓடி வந்துடுறோம் உடனே. அவ்வளோதாங்க.
அதே சொல்லிட்டாங்களே, நான் இதை விட என்ன நான் சொல்ல போகிறேன்?
தொண்டு முருகன்
ம்.
எல்லாமே சொல்லிட்டாங்களே.
பெருமாள் சொல்லுவார்.
இன்னும் அடுத்தடுத்து எல்லாருக்குமே இந்த 10th 12th இந்த இது மட்டும்தான். வேலையில் கூட சொல்லிட்டு வந்துடலாம். இவங்களுக்காண்டிதான் கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குது. இருந்தாலும் அம்மா வேகமாக வர வச்சுருவாங்க எல்லோரையும். சந்தோஷமாக வாங்க அப்படின்னு சொல்லி அம்மா வர இப்படி தான் சொல்லிட்டு போவோம். ஆனால் அம்மா எப்படியும் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்கன்னு சொல்லி டக்குன்னு கூப்பிட்டுருவாங்க. அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் திரும்பி வந்துடுவோம். அடுத்து வந்து நாங்கள் ஃபுல்லாக பொங்கலுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ வந்து ராம்நாடுக்கு இவங்களை அனுப்பிச்சி விட எங்களுக்கு மனசு இல்லை. இருந்தால் நல்லபடியாக போயிட்டு வரட்டுமே, நல்லபடியாக போயிட்டு வரட்டுமேண்ணா.
எங்களுக்கும் போக மனசில் இருந்துக்கிறோம்.
அவங்களும் போகணுமா இல்லையா? என்னக்கா?
மகிழ்ச்சி.
நல்லா படிங்க, அம்மா சொல் பேச்சு கேளுங்க, சரியா? கோவப்படாதீங்க. ம்.
போயிட்டு வேகமா வாங்க, போயிட்டு வாங்க.
சரிண்ணே.
சரி வாப்பா, பார்த்து போங்க.
சரிண்ணே. சரி சரி சரி.
பாய், பார்த்து போய் வாங்க.
பாய்.
பாய்ல.
சேட்டை
பருணி குடும்பம் கடிச்சா என்ன செய்யணும்?
சேட்டை குறைக்கணும்.
அதை போய் சேட்டையை பார்த்தீங்களா? உடும்பு கிடைச்சா என்ன செய்யணுமா?
குடும்பம் கடிச்சா என்ன செய்யணும்?
அந்த உடும்பை விடுறது இல்லடி கடைசி வரைக்கும்.
அப்புறம் ஒரு டவுட் இருந்தா மாமாட்ட ஃபோன் பண்ணி பழகிட்டு கேட்டுல, மாமா குடும்பம் அடிச்சா என்ன செய்யணும் அப்படின்ட்டு.
எடுக்கு.
அழுகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆஹா, அதெல்லாம் கல்லே இந்த.
எனக்கு வராது. அழுகு அப்படியே வண்டு மாதிரி பறக்கும்.
அழுகக்கூடாது, அழுகக்கூடாது.
ம்.
கிளம்புறப்ப அழுகக்கூடாதுக்கா.
பார்த்து போயிட்டு.
பாய்.
போடா நீ.
அம்மாட்ட சொல்லியிருக்கேன்.
சரி.
மெசேஜ் போறேன், மெசேஜ் போறேன், வாய்ஸ் போடுறேன்.
ஆமா.
லெட்டர் போடுங்க.
லெட்டர்
லெட்டர் கூட போடுங்க.
குச்சி எடுத்து கண்ணை குத்துற போறீங்க.
போய் டவுட் இருந்தா உடம்புக்கு என்ன செய்யணும் ஃபோன் போடல.
ஒரு வீட்டு கிளியாக ஒரு கூட்டு.